YouTube Channel உறவுகளுக்கு முன்னிரவு வணக்கம். எப்பயுமே அந்த சித்திரை மாதம் கோடை வெயில் வந்து கொடுமை அதிகமாக இருக்கும். அதை விட அந்த அரசியல் அரங்கம் வந்து மிகப்பெரிய கொதி நிலையில இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து தூண்டில் போட்டிருப்பது ஜனநாயகமா அரசியல்வாதியா வாக்காளரானு தெரியல. அந்த தூண்டிலே புழுவாக இருப்பது சலுகைகளா, நம்ம ஏற்கனவே ஏமாந்ததா, இல்லை அடுத்து ஏமாற போறதான்னு தெரியல. இப்ப அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சார்பா நம்மளோட அன்வர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம் அவங்க தலைமுறைக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் வேலை அந்த வாழ்க்கை இப்படியே போறவங்க, அதுவும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். ஓய்வு கிடைக்கிற நேரங்கள்ல இணையங்கள்ல அப்டேட்டா இருப்பாங்க. என்ன திரைப்படம் வருகிறது, என்ன உணவு வருது, என்ன உடை வருகிறது, என்ன கலாச்சாரங்கிறத உடனடியாக அதை அடையாளப்படுத்தக்கூடிய அடுத்த தலைமுறை. நாம இன்னும் அந்த காலத்துல அந்த அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து இதுல வந்துட்டோம். வணக்கம் அன்வர்.
வணக்கம். இனிய மாலை வணக்கம்.
ஆஹ் ஆஹ் சரி, இப்ப இன்றைக்கு ஆஹ் தேர்தல் நடைபெற போகுது. உங்க தலைமுறையில என்னென்ன சின்னங்கள் உங்களுக்கு தெரியும்?
திராவிட முன்னேற்றக் கழகம், உதயசூரியன், இரட்டை இலை, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தாமரை,
ஆஹ் ம் ஆ ஆ
இந்திய காங்கிரஸ் கட்சி, கை சிம்பல்,
ஆ காங்கிரஸ்,
அதுக்கப்புறமா வந்து விவசாயி இது நம்ம சீமான்து,
சீமான்.
அப்புறம் ம் சீமான். அதுக்கப்புறம் வந்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன்து.
ம்
இப்போ புதுசா இளைய தளபதி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு கட்சி,
ம்
அவரது. அதுக்கப்புறமா வந்து விஜயகாந்த் இப்போ இருக்குமான்னு தெரியல.
ம்
அதுக்கப்புறமா வந்து நம்ம வைகோ,
ஆ
தீப்பெட்டி.
இல்ல, இப்ப நீங்க கட்சி பேரா சொல்லிட்டு வந்துட்டீங்க.
ம்.
உதயசூரியன் சொன்னீங்க, ரெட்டலை சொன்னீங்க, கை சொன்னீங்க, தாமரை சொன்னீங்க. அதுக்கு பிறகு விஜயகாந்தனுடைய சின்னம் என்ன, சீமானுடைய சின்னம் என்ன, ஆஹ் துரை வைகோ மதிமுக சார்பா இப்ப வாங்கியிருக்கிற சின்னம் என்னன்னா, கொஞ்சம் உங்க தலைமுறைக்கு வந்து சேர்ந்திருக்கா?
ம். ம்.
இணைய வழியாவோ, செய்தித்தாள் வழியாவோ, செய்தி ஊடகங்கள் வழியாவோ?
ம். ஆமா. இப்போ வந்து விஜயோட கட்சி வந்து இன்னும் பெருசா முழு முழுமை அடையல. பட் அவங்களோட கட்சி இன்னும் சின்னம் கூட இன்னும் அவங்களுக்கு தெளிவா இது பண்ணல அவங்க.
ஆமா
அதனால அவங்களது வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஆமா. ம் ம்
ஆ மக்கள் நீதி மய்யம்ன்றது வந்து ரெண்டு கை இணைதல் மாரி இருக்கும்.
ம்
அதுக்கப்புறமா வந்து நாம் தமிழர் கட்சி சீமானோட கட்சியில வந்து இப்பதான் புதுசா சின்னம் மாத்திருக்காங்க.
ம்.
ஆ பழைய சின்னம் அந்த விவசாய சின்னம் வந்து அவங்க ஏத்துக்கல. அதனால இப்ப புதுசா சின்னம் மாத்திருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து வைகோ, நம்ம வைகோட சின்னம் வந்து தீப்பெட்டி.
தீப்பெட்டி.
ம்.
பரவாயில்ல, நீங்க அப்டேட் இளைஞரா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. இணையத்தை நீங்க யூஸ் பண்றீங்க. இன்னும் கிராமத்து சைட்லாம் பேசிக் மாடல் யூஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இவ்வளவு விரைவா அந்த புது சின்னங்கள்லாம் போய் சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா. ஆ இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகள பார்த்தா கண்டிப்பா போய் சேர்க்க முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து அட்வான்ஸ்டா தான் இருக்காங்க.
ம்.
எல்லாருமே இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
எல்லா இடத்துலயும் வந்து இப்போ கணினிகள், இயந்திரங்கள் எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
எல்லா கிராம மக்கள்லயும் அதை பயன்படுத்துறாங்க.
ம்.
விவசாயிகளும் இப்போ வந்து நவீன தொழில்நுட்பங்கள தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வந்து இத வந்து எளிமையா போய் சேர்க்கலாம்.
ம். சூப்பர். உங்க தன்னம்பிக்கை உண்மையிலே பாராட்டணும். இப்ப நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவீங்களா, கட்சியோட எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுவீங்களா?
நம்ம நாட்டுக்கு எது நல்லதுன்னு பார்த்துட்டு தான் ஓட்டு போடுவேன்.
<laughs> ம். சரி, அது நல்லதுதான். இப்ப ஆளு ஆளுகிற கட்சி நீடிச்சா நல்லதா, இல்ல காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வந்தா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ அது எப்படி சொல்றதுன்னா, எல்லா கட்சியிலயுமே வந்து ஒரு ஒரு குறைகள் இருக்கு. ஒரு ஒரு நிறைகள் இருக்கு. இப்ப வந்து நம்ப நம்ம இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ப ஸ்டாலின், திரு மு க ஸ்டாலின் அவர்களோட கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில வாக்குறுதிய வந்து நிறைவேத்துறாரு.
ம். ம்.
ஆனா ஒரு சில வாக்குறுதிய நிறைவேத்தல.
ம். ம்.
ஆ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இந்த நீட் நீட் எக்ஸாம் வந்து சொல்லணும்னா, அவர் வந்து நீக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆ அவரு கட்சிக்கு ஆட்சிக்கு வந்துட்டா எடுத்துருவேன் அப்டின்னாரு.
ம்.
ஆனா இன்னும் அது முழுமை அடையல. அது கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்.
கேட்டா இப்போ வந்து அவர் அத சொல்றாரு, அது வந்து மோடி தான் பார்க்கணும், மோடி தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்போ அவர் வந்து கட்சிக்கு அந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாக்குறுதி குடுத்திருந்தாரு. அது முழுமை அடையல.
ம்.
அந்த மாரி ஒரு சில க ஒரு ஒரு கட்சிகளுக்குமே வந்து ஒரு ஒரு வாக்குறுதி வந்து இன்னும் நிறைவேற்றப்படல.
ம்.
இப்போ வேற வேற கட்சி ஆட்சியில வந்தாலுமே, அவங்களும் ஒரு சில இது வாக்குறுதிலாம் குடுப்பாங்க. அதுல வந்து பத்துல மூணு நிறைவேற்றப்படும், ஏழு நிறைவேற்றப்படாது.
ம். ஆக எல்லாமே வந்து ஒரு கானல் நீர் மாதிரி இருக்கு.
ஆமா.
கோடை வெயில்ல கானல் நீரை நோக்கி மான் எப்படி தாகத்தை தணிச்சு ஓடிக்கிட்டு இருக்குமோ அது போலதான் இந்த மக்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இந்த நீட் தேர்வு இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்கு ஒரு புரட்சி பண்ணீங்க.
ம்.
அரியலூர் அமுதா அனிதா உட்பட எவ்வளவோ குழந்தைகள் வந்து இதுல தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப அதனால மீண்டும் ஒரு மாணவர் புரட்சி வந்துதான் இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா.
ஒத்துமை வரணும் இல்லையா அரசியல்வாதிகளை விட?
ஆ.
கண்டிப்பா நடக்கும். நீட் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் மாரி எல்லாருமே வந்து திருப்பி வந்து ஒரு போராட்டம் நடத்துனாங்கன்னா, இதுக்கு எதிரா நின்டாங்கன்னா, மொத்த இளைஞர் சமூக கூட்டமும் எதிராக நின்டாங்கன்னா, கண்டிப்பா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ஆ. இப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சி மத்தியில ஆளுகிறது மூணு அஸ்திரத்தை கையில எடுக்குது. ஒண்ணு வந்து இடி, அடுத்ததா சிடி, இது எல்லாம் செய்யறதை கேடிதான் மோடிங்கிற மாதிரி ஒரு எதிர்கட்சிகள் எல்லாம். இப்ப ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இடம்பெறக்கூடிய ஜி கே வாசன் ஐயா அவர்களுக்கு சைக்கிள் சின்னம் உடனே கிடைச்சு போச்சு.
ஆமா. ஆமா.
டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆஹ், குக்கர் சின்னம் உடனே கிடைச்சு போச்சு.
ஆமா.
ஆனால் இந்த பானை சின்னம் திருமாவளவனுக்கும் பம்பரம் சின்னம் வைகோவுக்கும் கிடைக்காதல ஏதாவது உள்ளடி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ஆ திருமாவளவன்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ப தமிழ்நாடுக்கு, நம்ம தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாரு.
ம்.
ஆ மோடி வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா வந்து இந்த உத்தரப்பிரதேஷ் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மெயினா சப்போர்ட் பண்ற ஆளு. அவர் வந்து மோடி வந்து எப்படி சொல்லணும்னா, ஆ அந்தந்த ரிலிஜியனுக்கு ஏற்ற மாரி, அந்தந்த மதத்துக்கு ஏற்ற மாரி ஒரு ஒரு இடத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவாரு, எல்லாமே பண்ணுவாரு.
ம்.
இப்போ ச எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இஸ்லாமிய சமூகம் அந்த ஊருக்கு போனாருன்னா, தலையில தொப்பி போட்டுக்கிட்டு இஸ்லாம பத்தி பேசுறது, குரான பத்தி பேசுறது, ஆ கிறிஸ்துவத்த பத்தி பேசுறது, அந்த ஊருக்கு போய் அதெல்லாம் பேசுறாரே தவிர, ஆனா அவரோட மெயின் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய மொழி ஹிந்தி மொழியிலயும் அந்த ஊர் மக்கள்களுக்கு மட்டும் தான் வந்து ஆ முக்கியத்துவம் குடுக்குற மாரி இருக்கு.
ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நம்ம சென்னையிலேயே நீங்க பார்க்கலாம்.
ம்.
நெறைய பேருக்கு வந்து முன்னாடி வந்து தமிழர்கள்லாம் நெறைய இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கட்டடம் கட்டுறதுலயோ, இல்ல வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கிறதுலயோ.
ஆமா.
இப்ப வந்து இப்போ நீங்க கண்கூடாவே பார்க்கலாம். நெறைய பேர வந்து நெறைய ஹிந்தி ஆளுங்க தான் வந்து மேல் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மெட்ரோக்கு மெட்ரோக்கு வேலை செய்றதுலயும் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்கள தான் இருக்காங்க. இப்போ பெரிய தொழில்நுட்ப கம்பெனிகள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் இருக்காங்க. அதனால வந்து அவர் மெயினா குடுக்குற அ இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய ஆளுங்களுக்கு அவங்களோட சமுதாய மக்கள்களுக்கு மட்டும் தான் குடுத்துட்டு இருக்காங்க. எல்லா மக்களும் சமம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, எல்லாருக்குமே வந்து எல்லாமே கிடைக்கும். எல்லாமே போகும்.
அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப அதனாலதான் திருமாவளவன் வந்து ஒரு படி உயர்ந்து பிராந்திய கட்சிங்கிற அந்தஸ்துல இருந்து இந்த தடவை கர்நாடகா, ஆந்திரா, கேரளான்னு எல்லா மாநிலத்திலும் மூணு மூணு தொகுதி நிக்கிறாங்க. அந்த சின்னம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கணும்னா குறைஞ்சது ரெண்டு தொகுதியில போட்டியிடணும், ஒரு சதவீத வாக்கு வங்கி இருக்கணும். ஆல்ரெடி விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் கூட அது மறுக்கப்பட்டது. இந்த போன தலைமுறையில நாங்கெல்லாம் என்ன செய்வோம், குடவோலை முறையில ஓட்டு போடுவோம் சீட்டு. அதுல வந்து ஒரு சின்னத்து மேல மை வச்சு அந்த சீட்டை குறுக்க மடிக்கும் போது இன்னொரு சின்னத்திலையும் பதிவு பச்சுன்னா அது செல்லாத ஓட்டா போயிடும்.
ம். ம்.
அதனாலயே அந்த நடைமுறை சிக்கலை களைவதற்காக இப்ப எந்திரத்துல வந்துருச்சு.
ஆமா.
இவிஎம்னு அந்த வாக்கு எந்திரம், வாக்குப்பதிவு எந்திரம். இந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல இப்ப நீங்கெல்லாம் ஐடி ஃபீல்டுல இருக்கிறவங்க, தொழில்நுட்ப பிரிவுல இருக்கனால இந்த ரிமோட் மூலியமா சொல்ல முடியுமா?
ம்.
ஏன்னா இப்ப ராகுல் காந்தி ஒரு டெமோ காட்டியிருந்தாரு. ஒரு பகுதியில ஆயிரம் ஓட்டு இருந்தா முதல் நூறு ஓட்டு அந்தந்த சின்னத்துக்கு போயிடும். நூத்தி ஒன்னாவது ஓட்டுல இருந்து எதை அழுத்தினாலும் அது தாமரைக்கு போயிடுங்கிறாங்க. இப்ப இவ்வளவு தூரம் நம்ம சந்திரனுக்கெல்லாம் ராக்கெட்ல எவ்வளவோ சேட்டலைட் இப்ப அதிகமா மிதக்குது. பறவைகளை விட சேட்டலைட்டுகளோட எண்ணிக்கை சந்திர மண்டலத்துல இப்ப அதிகமா நிக்குது. எல்லாருமே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நம்ம கூட சந்திராயன்லாம் நிப்பாட்டி இருக்கோம். அதுல என்ன பயம்னா, நமக்கு முன்னெல்லாம் ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் நமக்கு அந்த இதெல்லாம் கணிக்கவே முடியும். இப்ப இருக்கிற தொழில்நுட்பம்ல அஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு முன்னாடியே கணிக்கலாம் முடியுது. இப்ப இந்த ஓட்டு மிஷின் வந்து ரிமோட் மூலியமா வெளியில இருந்து எண்ணிக்கை மாத்த முடியுமா? அந்த சாஃப்ட்வேர்லாம் எப்படி இருக்கு? உங்க துறையில எப்படி அதை பாக்குறீங்க?
ஆ எங்க துறை மூலியமா கண்ணோட்டமா பார்க்க முடியும் எப்படின்னா, ஆ இப்போ அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கு இல்லையா?
ம்.
அது அது வந்து எங்க தயாரிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ சமூக தளங்கள்ல வந்து மெயினா பரப்பப்படுற விஷயம் வந்து, மோடியோட கம்பெனி தான் ஒன் ஆஃப் the ஒரு கம்பெனி தான் வந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் உருவாக்குற கம்பெனி.
ம். ம். கரெக்டா சொல்றீங்க.
அது வந்து இப்ப நம்ம இப்ப நம்ம என்னதான் ஓட்டு போட பார்த்தாலுமே, நம்மளால அத மாத்த முடியும்.
ம்.
இப்ப நம்ம நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும், அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆ தாமரை சின்னத்துக்கு வந்து போகும். அது வந்து அவங்க தயாரிக்கப்படுற அந்த இதுலயே ப்ராசஸ்லயே வந்து அவங்க அப்படிதான் இது பண்ணி தயாரிச்சிருப்பாங்க.
ஓஹோ!
ஒரு அளவுக்கு மட்டும் தான் அந்த ஓட்டுலாம் போகணும்.
ம்.
அதுக்கு மேல வந்து தாமரைக்கு ஆட்டோமேட்டிக்கா போகிற மாரி அவங்க வந்து மாத்தி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அதுல வந்து நம்ம என்னதான் ஓட்டு போட்டாலும் மக்களோட ஓட்டு செல்லாது.
ம். அதுதான். இப்ப இந்த அடுத்த தலைமுறை உங்களை மாதிரி வரவங்களுக்கெல்லாம் என்ன எப்படி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? என்ன மாதிரி ஒரு சிந்தனையில அந்த ஓட்டு அணுகணும்? அது ஒரு நடிகர்ன்ற இல்லாம, பழைய தலைவருங்கிற ஒரு மயக்கம் இல்லாம, இது ஏன் ஜாதி கட்சி என்னுடைய மதம் கட்சிங்கிற மயக்கம் இல்லாம, ஒரு நடுநிலையோட அந்த நாட்டினுடைய குடிமகனா அவர்கள் எதை நினைச்சு அந்த வேட்பாளரையோ அந்த கட்சியோ தேர்வு செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க பார்வையில?
இப்போ என் பார்வையில இருந்து நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஆ காமராஜர் மாரி இருக்கிற வ வரப்போறவரு யாருமே கிடையாது.
ம்.
அம்பேத்கர் மாரி இருக்கிறவரும் வரப்போறது கிடையாது.
ம்.
காமராஜர் மாரி இருக்கிறவர் வந்தாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து எல்லாருமே வந்து கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு போட்டு அவங்களே வந்து இது பண்ணுவாங்க.
இப்போ இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து அப்படி யாருமே கிடையாது.
ம்.
எல்லாருமே வந்து காசு பின்னாடி தான் ஓடுறாங்க.
ம். ம்.
காசு காசு இருந்தா மக்களை வெ- விலைக்கு வாங்கிடலாம். காசு இருந்தா எது இருந்தாலும் விலைக்கு வாங்கிடலாம்.
ம். ஆமா.
இல்லாம ஆஹ் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக யோசிச்சு, மக்களுக்காக பாடுபட்டு, மக்கள் மேம்பாடு மேம்படணும், மக்களோட வாழ்வாதாரம் வந்து உயரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா எல்லாருமே எல்லாமே நல்லாதான் நடக்கும். அப்படி வரவங்க வந்தா நல்லா இருக்கும் ஆட்சிக்கு.
Super super. இளைய தலைமுறை உங்க கருத்தை வந்து நீங்க அருமையா பதிவு பண்ணிருக்கீங்க. இதுல நம்ம வந்து நம்ம அன்வர் அவர்களுடைய கருத்துல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, காமராஜருங்கிற ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார், அம்பேத்கருங்கிற ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார். அவங்க இருக்கிற இடத்துல ஒரு துளி கூட இவங்க சேர மாட்டாங்க. காமராஜர் காலத்துல தடுக்கி விழுந்தால் ஆரம்ப பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலை பள்ளின்னு இருந்தது. இந்த அரசாங்கங்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து தடுக்கி விழுந்தால் டாஸ்மாக், ஓடி விழுந்தால் எடைப்பார்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால இந்த உங்க இளைய தலைமுறையுடைய ஒட்டுமொத்த கருத்தாகவும் அன்வர் அவருடைய கருத்தை நம்மளுடைய சேனல்ல பதிவு செய்கிறோம். மீண்டும் நாளை வேற ஒரு தலைப்போடு உங்களை சந்திப்போம். கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி அன்வர்.
வாய்ப்பு அளித்ததற்கு மிகவும் நன்றி.
ஆ நன்றி.